ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன். வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து தான் இனிமேல் டெய்லி நான் ரீல்ஸ் வந்து எடுக்க போகிறேன். ஸோ வேலையோட காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா சாரீ தான். என்ன வேலைக்கு போகிறேன்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. கெஸ் பண்ணி கமெண்டில் பண்ணுங்கள். இந்த மாதம் சேலரி பற்றி ஏன்க்கா வீடியோ போடலன்னு எல்லாருமே கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ எனக்கு எப்படி நான் எவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் நான் யூடியூப் ரன் பண்ணுறேன் அப்படின்னா அதில் ஒரு இன்கம் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது போல் அக்கா அழுவாமல் முடிஞ்ச அளவுக்கு மோட்டிவாக வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். தைரியமாக நான் சந்தோஷமாக இருக்கிறத 4 பேர் பார்க்கணும், சரிங்களா? அவங்கள விட்டு வந்தால் நான் வந்து அழுதுகிட்டு மூலையில் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு திமிரு அதிகமாக இருக்குது, அதெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன். கண்டிப்பாக கடந்து வருவேன். என் பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் ஓடிக்கிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, ரொம்ப வளவலன்னு பேசாமல் இந்த மாதம் சேலரிக்குள்ளே போயிடலாமா? இந்த மாதம் சேலரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 44,800 ரூபா வந்துச்சு. $526 ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாலருக்கு 84 ரூபா. இது வரைக்கும் எனக்கு யூடியூப்பில் இவ்வளோ காசு வந்ததே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு விற்கிற வீடியோ போட்டிருந்தேன். அப்போ எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, இது வியூஸ்க்காக தான், வியூஸ்க்காக தான், வியூஸ்க்காக தான். நீங்கள் சொல்லி சொல்லியே வியூஸ் வந்துருச்சா என்னன்னு தெரியல. 1 மில்லியன் போயிருந்துச்சு. ஸோ 1 மில்லியனுக்கு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் சேலரி வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த யூடியூபர்ஸுமே சொல்ல மாட்டாங்க, பட் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணதால், லைக் பண்ணதால் மட்டும்தான் எனக்கு சேலரி வந்துச்சு. ஸோ இப்போ கூட ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக மாதம் என்னால் 30,000 சம்பாதிக்க முடியும். நான் வந்து அது உங்கள்கிட்ட கேட்டு நான் வந்து வாங்கலை. நான் போடுற வீடியோ பிடிச்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து எல்லாமே நம்ம விலாகாக, ஜாலியாக, ஸோ ஏதாவது என்டர்டெயின்மெண்ட்டாக, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக அப்படி வீடியோ போடணும் தான் என்னோடய மைண்டில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் உங்களோட ஆதரவு கொடுங்க. Once again lot of thanks. ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நான் எப்பயுமே 2 மந்த் ஒன்ஸ் இல்லை மந்த்லி மந்த்லி அப்படி 10,000 இல்லை 16,000 கூட நம்ம டச் பண்ணியிருக்கோம். 44,000 இது வரைக்கும் சம்பாரிச்சதில்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சம்பாரிச்சுக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் மொத்தமாக எவ்வளோ சேலரி வந்திருக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நான் தனியாக வந்ததுக்கப்புறம் தான் இந்த சேலரி ஃபுல்லாகவே நான் எடுத்து செலவு பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் சம்பாரித்தேன் ஒரு 100 ரூபா கூட எடுத்து, அதாவது எனக்கு எல்லாமே வாங்கி தருவாங்க, சாப்பாடு போடுவாங்க, ஓகே, சண்டை பிரச்சனை எல்லாமே இருக்கும். ஆனால் என் கையில் வந்து கொடுத்ததில்லை. இப்போ எனக்கு ஒரு தைரியம் வந்ததுக்கு காரணமே யூடியூப் சேலரி தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் அந்த வாழ்க்கைக்குள்ளே இருந்து இருந்து அழுதெல்லாம் போதும் தூக்கி போட்டு நான் வெளியே வந்ததுக்கு மெயினான ஒரு காரணம் வேலை ஒன்று. எப்படியா இருந்தாலும் படிச்சிருக்கோம், எங்கே போனாலும் எல்லா ஊர்லேயும் மக்கள் வாழ்ந்து தானே இருக்காங்க, எல்லா இடத்துலையும் வாழ்ந்து தானே இருக்காங்க. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அங்கே என்ன வேலை கிடைக்குதோ அதில் எது நம்மளால் பெஸ்ட்டாக பண்ண முடியுதோ அதை பண்ணுவோம், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துக்குவோம்.
இதை மட்டும்தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணேன். இன்னொன்று, ஸ்கூல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம படிச்சுட்டு நம்ம பிள்ளைய வந்து எஜுகேஷன் கொடுத்து அவளையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இதெல்லாம் தான் என்ன தைரியப்படுத்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கஷ்டப்படுற எல்லாரையும் வெளியே வாங்கன்னு சொல்லலை, என்ன மாதிரி வாழவே வேணாங்க. ரெண்டு வாழ்க்கை வேண்டவே வேண்டாம். ரெண்டாவது மனைவியாக யாராவது மேரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா என்னைய பார்த்து தைரியமாக இருங்க, முடியுங்க, நம்மளால் முடியாதது ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? நான் முயற்சி பண்ணி பண்ணி தான் எனக்கு யூடியூப் எனக்கு கை கொடுத்துச்சு. என் யூடியூப்பில் எனக்கு சப்ஸ்கிரைபர் வராதால நிறைய பேர் என்னை எவ்வளோ ஏளனம் பேசியிருக்காங்க, எவ்வளோ கேவலம் பேசியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் வந்து வராங்கன்னா அவங்க மொத்த பேரும் நம்ம வீடியோவை பார்க்கணும், சரிங்களா? சும்மா ஏதோ ஒரு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்க்காம இருக்கிறதால நமக்கு ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ வீடியோ மூலயமா சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்தீங்கன்னா யூடியூப்பில் நல்லாவே ஒரு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வர முடியும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் ஒரு பெரிய சர்ப்ரைஸோடு வரப்போகிறேன். ஜாபும் பார்ப்பேன், தென் யூடியூப்பும் பார்ப்பேன். அதை விட ஒரு பெரிய விஷயம் நம்ம சேனலில் வரப்போகுது. அது ட்விஸ்ட்டு மாதிரி, சரிங்களா? கெஸ் பண்ணுறவங்க கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளோட சேலரி. எப்பயுமே நம்ம உண்மையாக தான் இருப்போம். இப்போ வரைக்கும் நான் உண்மையாக தான் இருக்கேனே. நிறைய பேர் என்னை என்னென்னமோ ஏளனம் பேசியிருக்கீங்க, சும்மா வீடியோக்காக பேசுது, அழுவுது, போகுது, வருதுன்னு. இன்றைக்கி நம்புறீங்களா நண்பர்கள்? இன்னமும் நிறைய பேர் திட்டிகிட்டு இருக்கீங்க, அக்கா புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படி இப்படின்னு. அது அறியாத வயசு, தெரியாமல் பண்ணது. ஸோ இப்போ 30 வயசில் எனக்கு வந்து நல்ல ஒரு தெளிவு இருக்குது, நல்ல ஒரு தைரியம் இருக்குது. 13 14 வயசுலேயே காதல்ன்ற தைரியம் வந்துச்சே, அது காதலாக நான் கேட்குறேன். காதலாக இருந்திருந்தா 10 பேர்கிட்ட என்னை அவமானப்படுத்தியிருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோவில் அழுவல, தைரியமாக வெளியே வந்ததுக்கான ரீசன் என்ன தெரியுமா? 10 பேர்கிட்ட என்னை நிற்க வச்சு அவமானப்படுத்துறாங்க. காலிலேருந்து நைட்டு வரைக்கும் 10 பேர் வந்து கேள்வி கேட்குறான். அதுக்கு ஃபோன் போட்டு கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ சமாளி, நீ சமாளி, கடவுளே உட்காந்துருந்தா கூட நீ போய் சமாளி, நீ போய் சமாளின்னுவாங்க. பொம்பளைங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படியா நம்ம போயிட்டு போய் போய் ஆம்பளைங்க கிட்ட போயிட்டு பதில் பேசின்னு இருக்க முடியும்? பேசலாம், நியாயமான பதிலாக இருந்தால் பேசலாம். அவங்க கடன் கேட்குறாங்க, ஒரு புருஷன் பின்னாடி உட்காந்துன்னு போய் பதில் சொல் பதில் சொன்னால் எப்படி பதில் சொல்ல முடியும்? எல்லாமே யோசிச்சு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிப்பட்டு வராது, சுத்தமாக செட் ஆகாது, இது காதலே கிடையாது அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். என் பசங்க ஏங்கி ஏங்கி வாழ தேவையில்ல. ஒரு அழகான வேலைக்கு போகிறேன், 10,000 சம்பாதிச்சாலும் போதும், 5,000 ரூபாய் நான் குடும்பம் நடத்துகிறேன் கூட 5,000 ரூபாய் நான் எடுத்து வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தைரியம் தான் யூடியூப் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யூடியூப் சேலரி வரலனா கூட பேக்ரவுண்ட் ப்ராசஸ்க்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம டெக் சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ டெக் சேனலில் மொபைல் நம்பர் கொடுப்பேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் ஒன்லி, சரிங்களா? வாட்ஸ்அப் பண்ணி தாராளமாக பேக்ரவுண்ட் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறது, சேனல் க்ரியேட் பண்ணுறது, சேனலுக்கு என்ன டவுட்ஸ் எல்லாமே கம்மியான பைசாக்கு பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ டெக் சேனல் க்ரியேட் பண்ணிட்டேன் ப்ராப்பராக. கூடிய சீக்கிரம் டெக் சேனலில் பார்க்குறேன். இதில் விளாக் மாதிரி போடலாம். அந்த சேனல் வந்து ரன் பண்ணி கொண்டு வரணும். உங்களோட ஆதரவு இருந்தால் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ நம்ம சிரித்தாலே இந்த வீடியோ வந்து வியூஸ் போகாதுன்னு தெரியும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்து வியூஸ் கொண்டு வரீங்க அப்படின்ட்டு. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், யூடியூப்பில் எல்லாரையாலையும் சம்பாதிக்க முடியுமானா நிச்சயம் முடியும். முயற்சி வேணும், யாரும் தோர்ந்து போகக்கூடாது. என்னையெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்தியிருக்காங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 10 பேர் 20 பேர் தான் வீடியோவே பார்ப்பாங்க. இன்றைக்கி 10 லட்சம் பேர் ஒரு வீடியோ பார்த்துருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, அது நம்மளோட முயற்சி தான். ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம மேலே வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நீங்களும் வருவீங்க. யாருமே வந்து தன்னம்பிக்கை கைவிடாதீங்க. யூடியூப் மட்டுமே வந்து நடத்தாதீங்க. அது வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்குதுன்னா 4-5 சேனல் வச்சுருக்கீங்க, ஒரு டீமாக இருக்கீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். தனியாக பண்ணும்போது யூடியூப்பை மட்டுமே நம்பாதீங்க. அடிஷ்னலாக ஒரு வேலையோ பிஸ்னஸோ பண்ணிக்கிட்டு நீங்கள் யூடியூப் நடத்துனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கை கொடுக்கும். அதை தான் உங்களுக்கு நான் டிப்ஸாக சொல்லுவேன். ஸோ இந்த மாதம் ரெவன்யூ சொல்லியாச்சு. இனிமேல் யாரும் என்னை திட்டாதீங்க. தயவு செஞ்சு முன்னாடி வீடியோஸை பார்த்துட்டு இப்போ வந்து திட்டுறீங்க, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முன்னாடி வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு பார்த்துட்டு அக்கா வாழ்க்கை எப்படி பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு, என் வாழ்க்கை தாங்க கெட்டுச்சு. என் அக்கா அவங்களோட ஃபேமிலியோட குடும்பத்தோடு தான் இருக்காங்க, சரிங்களா? நான் தான் வந்து குழந்தைய கூப்பிட்டு தனியாக வந்திருக்கேன். ஆனால் நான் தைரியமாக இருப்பேன், நான் அழுவ மாட்டேன். நான் அழுது வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஏளனமாக ஆகிடும். எப்படின்னா, போயிட்டு கஷ்டப்படுது பார்த்தியா, நம்ம கூட இருந்த வரைக்கும் நல்லா இருந்திருக்கும். ஒரு அம்மா கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, அவங்கள மட்டும் சாரிம்மா, நீங்கள் வந்து ஒரு பொண்ணுன்ற இதில் தான் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும் அவங்க கூட இருந்துட்டு இப்போ அவங்க கஷ்டப்படும் போது நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஏதாவது ஒரு வீடியோவில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு போட்டிருக்கேன்னா, என்னென்ன கஷ்ட வேதனையை அனுபவிச்சனோ அதை மட்டும்தான் வீடியோவாக போட்டிருக்கேன். எதுலையாவது நான் ஹாப்பினஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன் நான் சொல்லுங்கள். அந்த மாதிரி நான் ஹாப்பினஸ்ஸாக இருந்தது கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நான் இருப்பேன். எதுக்கு வாழ போகிற கொஞ்ச நாள் உட்காந்து அழுதுகிட்டே கிடக்கணும்? இனிமேல் நம்ம ஹாப்பியாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். நன்றி. நெக்ஸ்ட்டு மந்த் சேலரி வருமானு கேட்டால் வராது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். $100 ஆட் ஆகலை இந்த மந்த்து. பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் பண்ணுறது அதை வச்சு சமாளிச்சுக்கிறேன். பட் இந்த 2 டேஸ் நீங்கள் வந்து மனசு வச்சா எனக்கு சேலரி வரும். அது உங்களோட விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா ஏதோ கொஞ்சம் டாலர் ஆட் ஆகும். 97 சம்திங் ரீச் பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஒரு நம்பிக்கையில் இருக்குது. $3 எப்படியா இருந்தாலும் 2 நாள் ஆட் ஆகிடணும். ஆட் ஆனாலும் சந்தோஷம், ஆட் ஆகலனாலும் இருக்கிற பைசாவை கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 44,000 நான் என்ன பண்ணேன்னா 20,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த ட்ராவலுக்கு வந்து திங்ஸ் கொண்டு வந்தது போனது, அப்புறம் இங்கே வந்து செட் ஆகி உட்காந்தது, ஒய்ஃபை மாட்டினது, ஆரோ மாட்டினது, இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் வேலை நிறைய பில்லு போட்டு கிட்டத்தட்ட காசே காலி ஆகிடுச்சு. ஒரு 10,000 கிட்ட கையில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வச்சு தான் நான் இப்போ ரன் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் மந்த் சேலரி வந்தாலும் வராட்டாலும் இதை வச்சு பார்த்துக்கலாம். நான் பாப்பா மட்டும்தான். தம்பிக்கு கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். கொஞ்சம் ஒரு 3 மாதம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் சமாளிச்சுனா எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. Bye friends.